திமிரி எழுவாங்கன்னு பார்த்தா தலை கொப்புற பல்ட்டி அடிச்சுட்டாரு. தமிழ்நாட்டினுடைய ட்ரோல் கிங்கா மாறி இருக்கிறாரு விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள். இன்னைக்கு அவருடைய பேட்டியை தான் திரும்ப திரும்ப பார்த்து தமிழ்நாடே சிரிச்சுக்கிட்டு இருக்கு. விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களுடைய சமூக வலைத்தள பக்கத்துல ஒரு காணொலியை பதிவிட்டு இருக்கிறாங்க. அந்த காணொலியை பார்த்து பதறி போய் அடுத்த சில வினாடிகள்ல சில நிமிடங்கள்ல அந்த காணொலியை டெலீட் பண்ணிட்டாங்க. ஒருவேளை கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக அவருடைய சமூக வலைதள பக்கங்கள்ல இந்த எயிட்டீன் பிளஸ் பக்கத்தை எல்லாம் பின்தொடர்ந்து வச்சிருந்தாங்களே, அந்த மாதிரி ஒரு சம்பவம் ஏதாவது நடந்துருச்சான்னு பார்த்தா அப்படியெல்லாம் இல்லைங்க, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. அந்த காணொலியில நல்லா தான் பேசியிருக்கிறாரு, அப்புறம் ஏங்க இதை டெலீட் பண்ணாரு அப்படின்னு கேட்டா தான் எல்லாரும் கோவப்படுறாங்க. ஒருவேளை அவருடைய ஓனர் வெளிநாட்டுல இருந்து வந்தாரு, அவர் ஏதாவது சத்தம் போட்டு இருப்பாரோ? இருக்கலாம். மறைமலை நகர்ல கடந்த சில நாட்களுக்கு முன்பாக விசிகா கூட்டம் நடந்திருக்கு. உள்ளரங்கு கூட்டம், வெளியே தெரியாது இல்ல, கூட்டத்து உள்ளரங்கு கூட்டத்துல தானே பேசுறோம். நாங்க சீட் ஷேரிங்காக கட்சி நடத்துறோம், பவர் ஷேரிங்காக கட்சி நடத்துறோம் அப்படின்னு பொங்கி இருக்கிறார். ஆசைப்படுறதுல தப்பு இல்ல. அரை சதவீத ஓட்டை வச்சுக்கிட்டு ஆறு தொகுதி வாங்கி நின்னுக்கிட்டு அதுக்கு ஆசைப்படலாமா? இருந்தாலும் வரட்டும். எவனே ஊரு பேரு தெரியாதவங்க, தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாதவங்க எல்லாம் அமைச்சர்னு சொல்றாங்க, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நாற்காலில கூட அமர்றாங்க. ஆஹ் இவங்க திருந்தி தமிழ்நாட்டை தலை நிமிர்த்துவதற்காக இனிமேட்டாவது திருந்தி வந்தா தப்பு கிடையாது. ஆனா அதை ஏன் நீக்கணும்? அதை நீக்க வேண்டிய அவசியம் இல்லையே. ஓனர் கோச்சுப்பாருல்ல, ஓனர் சத்தம் போடுவாரா இல்லையா? பதறி போய் நீக்கிட்டு, நீக்கினது கூட தப்பு இல்லை. பத்திரிகையாளர்கள் ஏங்க இதை போய் நீக்கினீங்க? அதிகாரத்துல பங்கு வேணும் தானே பேசுனீங்க, இது தப்பு இல்லையேங்க. ஒரு கட்சி தொடங்கினாங்கன்னா அவங்க அதிகாரத்திற்கு வரணும் தானே ஆசைப்படுவாங்க. அது நல்லா தானே பேசிருக்கிறீங்க. அதுவும் எப்படியோ உணர்ச்சி பொங்க பேசுனது தானே. அதுக்குத்தான் திருமாவளவன் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்கிறார். ஏங்க அது வந்து உள்ளரங்களை பேசணுங்க. அந்த பேட்டியை எடுத்து சமூக வலைதள பக்கத்துல என்னுடைய சமூக வலைதளத்துல அட்மின் போட்டார். எப்படி அச்ராஜா பாணியில ரெண்டாயிரத்தி ஒண்ணு கூட்டாளிகள் அந்த பாசத்துல அச்ராஜா நம்மளுக்காக முன்னத்தை ஏற விட்டு போயிருக்கிறாரு, அவருடைய பாணியிலே நம்ம சமாளிச்சிருப்போம் அப்படின்னு எங்க அட்மின் போட்டாருங்க அப்படின்ட்டாரு. உள்ளரங்களை பேசுனா என்ன, வெளியரங்களை பேசுனா என்ன? கருத்து கருத்து தானே, உங்க கொள்கை கொள்கை தானே, உங்க தொண்டர்கள்ட்ட தானே சொல்றீங்க. அப்ப தொண்டர்களை ஏமாத்துறீங்களா? சந்தேகம் வருமா இல்லையா? அப்ப தொண்டர்கள்ட்ட ஒரு பேச்சு, திமுக ஒரு பேச்சு பேசுறீங்களா? அப்ப அதே மாதிரி தான் இப்ப இந்த மது ஒழிப்பு மாநாடா? அதே மாதிரிதான் மது ஒழிப்பு மாநாடா? அடித்தட்டு மக்களின் உரிமைக்காக கட்சி நடத்துறோம்னு சொல்லக்கூடிய நீங்க அதிகாரத்துக்கு வரணும் தானே ஆசைப்படணும். அது என்ன உள்ளரங்களை மட்டும் நாங்க அப்படி பேசுவோம், வெளியில அப்படிலாம் பேச மாட்டோம். ஏன்னா எங்க ஓனர் கொச்சுப்பாரு, எங்க ஓனர் கொடுக்கிற சீட்டை வாங்கிக்கிட்டு அதுல கமுக்கமா இருந்து அவங்க சாராய ஆலையில கொள்ளடிச்ச காசையெல்லாம், ஊழல் செஞ்சு சேர்த்திருந்த காசையெல்லாம் தேர்தல் நேரத்துல செலவு பண்ணா ஓட்டுக்கு காசை கொடுத்து கொடுக்கிற ஆறு சீட்டுல மூணோ நாலோ ஜெயிச்சு இப்படியே எங்க காலத்தை ஓட்டிப்போம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரா? அதிகாரத்திற்கு வர வேண்டாமா? அடித்தட்டு மக்கள் தானே அவங்க. அடித்தட்டு மக்கள் அதிகாரத்துக்கு வருவதுதானே அவருடைய இலக்கு.
அதை நோக்கித்தானே பயணிக்கணும். அரசியல் அதிகாரம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடியத அவர்கள் என்னைக்கு அடைவது, என்னைக்கு அடையிறது? பாமக பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை முதலமைச்சர் ஆக்குவோம்னு சொன்னா ஆஹ் எப்படி பாமக காரங்க அப்படிலாம் பேசலாம்? நாங்க இந்த மக்கள் எல்லாம் ஏமாத்தி வச்சிருக்கிறோம், இந்த மக்களை ஆஹ் திசை திருப்பி வச்சிருக்கிறோம், இந்த மக்களை பாமக காரங்க இப்படிலாம் நல்வழிப்படுத்தி பாமக காரங்க அவர்களை மந்திரியாக்கி முதலமைச்சர் ஆக்குறோம்னு சொல்லிட்டா, அவளை எம்எல்ஏ ஆக்குறோன்னு சொல்லிட்டா, அவளை உள்ளாட்சி பிரதிநிதிகளாக ஜெயிக்க வைக்கிறோம்னு சொல்லிட்டா நம்ம பொழப்பு எப்படி ஓடுன்னு பதறீங்க. போன மாசம் இதேதானே பேசுறீங்க. அது அதோடைய நீச்சு தானே இது. திருமாவளவன் அவர்கள் இப்ப பேசுறது என்ன, உள்ளரங்களை தான் பேசுவார், வெளியரங்களை ஒரு பேச்சு தான் பேசுவாரு. போன மாசம் என்ன பேசுறாரு? தலித்துகள் முதலமைச்சர் ஆகிவிட முடியாது அப்படின்னு சொன்னாரா இல்லையா? ஏங்க முதலமைச்சர் ஆக முடியாது? தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாத திமுக இங்க முதலமைச்சர் ஆகிறப்ப இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஏன் முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு கேள்வி எழுப்ப வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய திருமாவளவன் அதெல்லாம் எழுப்பல. நம்ம திமுகவுக்கு சாதகமாவே இருந்துட்டு போயிடுவோம். இப்ப என்ன நடந்திருக்கும்? ஓனர் வெளிநாட்டுக்கு போன சமயமா யாராவது தூது புறாவை பறக்க விட்டு இருப்பாங்க, பத்தோட பதினொன்னா ஏதாவது சேர்த்து தரணும்னு சொல்லியிருப்பாங்க. இவருக்கு ஆசை ஏதாவது முளைச்சிருக்கும், ரெக்க கட்டி திரிஞ்சிருப்பாரு. ரெக்க கட்டி கொஞ்சம் மறந்த உடனேவே வெளிநாட்டிலிருந்து வந்த ஓனரு ரெக்கைய ஒட்ட வெட்டி இருப்பாரு. இதுதான் நடந்தது. இதுல பட்டியல் சமுதாயத்து மக்களை ஏமாற்றுகிற வேலை மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்கு. நம்பி இருக்கக்கூடிய தொண்டர்களை இதை விட பொறுத்தவர் ஏமாற்றி விடவே முடியாது. நான் உள்ளரங்களை ஒண்ணு பேசுவோம், வெளியரங்களை ஒண்ணு பேசுறோம். உங்க கட்சி கூட்டத்துல நீங்க பேசுறதான அதுல ஒண்ணு தப்பு இல்ல, ஆதரிக்கிறோம், நானுமே ஆதரிப்பாது, தப்பு கிடையாது. ஏன் விசிகா திருந்தி தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டால் அதிகாரத்துக்கு வரட்டுமே, அதுல என்ன தப்பு இருக்கு? அதிகாரத்துக்கு வரட்டும். ஏன் நாளைக்கு சென்று வரக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், வென்று வரக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் விசிகா சார்பாக வந்தால் ஏன் தலைவர் மாதிரி தான் இருக்குமா? ஒரு சில பேர் நல்வழிப்படுத்துவதற்கும் வந்து வந்துடலாம் இல்லையா? அப்படி கூட இருக்கட்டுமே. ஏன் அதை பின்வாங்கணும்? எதற்காக அதை பின்வாங்கணும்? அப்ப தொண்டர்களை எந்த மாதிரியான மூல செலவு செஞ்சு வச்சிருக்கிறீங்க நீங்க? எந்த மாதிரியான மூல செலவு செஞ்சு வச்சிருக்கிறீங்க? இதெல்லாம் மிகப்பெரிய நகைப்புக்குள்ள விஷயம் இல்லையா? அதெல்லாம் இந்த இதுலயே உங்களுடைய இரட்டை வேடம் வெளிப்படுது. இதை நீங்க மது ஒழிப்பு மாநாடு நடத்துறீங்க. எதுல? கள்ளக்குறிச்சியில. கள்ளக்குறிச்சி சரியான ஸ்பாட்டு தான். ஏன்னா அங்கதான் ஆளும் கட்சி தார சாராயத்தை ஆறா ஓட விட்டு வேடிக்கை பார்த்து எத்தனை உசுறு போச்சு அதுல. அதுல உடனுக்குடனாக கண்டனம் தெரிவிப்பீங்கன்னு பார்த்தா டூ லேட்டா இப்பதான் போராட்டத்தை அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்க. அதுவும் அதிமுகவுக்கு துண்டை போட்டு. இது சாராயத்திற்கு எதிரான போராட்டமா அல்லது கூட்டணிக்கான போராட்டமா? சந்தேகமா இருக்கே. விக்கிரவாண்டியில வாக்குகளை விற்றுவிடுங்கள் திமுக இருக்கு என்கின்ற ரீதியில பேசுறீங்களே. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்த கொஞ்ச நாள்லயே அத்தனை பேர் செத்தாங்க. அந்த நிகழ்வுகள் நடந்த கொஞ்ச நாள்லயே திருமாவளவன் அவர்களை அறிமுகப்படுத்தியவர், அரசியல் அரங்கில் அரசியல் பாதையில் இட்டு வந்தவர் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள். அதனுடைய நோக்கம் பட்டியல் சமுதாயத்து மக்களும் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக, தமிழ் குடிகள் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்பதற்காக. ஆனால் அந்த அதிகார பாதையிலிருந்து திருமாவளவன் விலகியதனால்தான் இன்றைக்கு திருமாவளவன் பிளவு தமிழ்நாட்டை பிளவுபடுத்துகின்ற, பெரும்பான்மை சமுதாயங்களை பிளவுபடுத்துகின்ற பணியை செய்கிறார். அன்னைக்கு அதிகாரத்திற்கு இவர்கள் வர வேண்டும் என்று கையை பிடித்து கூப்பிட்டு வந்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். திருமாவளவன் விலகி போனதற்கான காரணம் இப்போ அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதிகாரம் அவர்களுக்கு முக்கியமல்ல, திருமாவளவன் அவர்களுடைய பதவி இருந்தால் மட்டும் போதும். ஒரு கூட்டம், ஒரு பெரும்பான்மை கூட்டம், இந்த மண்ணை திருத்திய கூட்டம், இந்த மண்ணிற்கு சொந்தமான கூட்டம் மந்திரியாக வேண்டும் என்பதெல்லாம் திருமாவளவன் அவர்களுடைய எண்ணமாக இல்லை. தான் எம்பியாக வேண்டும் என்பது மட்டும்தான் அவருடைய எண்ணமாக இருக்கிறதா என்பதா இந்த சம்பவம் வெளிக்காட்டுதா இல்லையா? இந்த சம்பவம் வெளிக்காட்டுதா இல்லையா? பட்டியல் சமுதாயத்து சகோதரர்கள் அத்தனை பேரும் இதை புரிஞ்சு புரிஞ்சு ஒப்பிட்டு பாருங்கள். அடிதட்டு மக்களும் அதிகாரத்தில் அமர வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் மொழியை கொண்டிருக்க, திருமாவளவன் அவர்களும் நாங்கள் கூட்டத்துக்குள்ளார ஒண்ணு பேசுவோம், உள்ளுக்குள்ளார ஒண்ணு பேசுவோம், நாங்க பவர் ஷேரிங்காக தான் பங்கு எழுவோம். ஆனா அது வெளியில வந்துருச்சுன்னா ஓனர் கோச்சிப்பாரு, அதனால கம்முன்னு கிடப்போம், இப்ப இரட்டை வேடம் போடுவோம். இந்த இரட்டை வேடம் போடக்கூடியவர்களாத்தான் நீங்க நம்புறீங்களா? அல்லனா பட்டியல் சமுதாயத்து மக்களை முதல் முதல்ல மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்து, பட்டியல் சமுதாயத்து மக்களை மருத்துவராக்கி அழகு பார்த்து, பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுத்த மருத்துவர் ஐயா அவர்களுக்கு எதிராக இவர்கள் செய்யக்கூடிய நச்சு வேலைகளுக்கு இனிமேலாவது புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புறோம். நன்றி.